இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய மகனான manoj bharathiraja அவர்கள் வந்துட்டு இப்போ நாம யாருமே எதிர்பார்க்காத நிலையில இப்போ திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம பெரும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. வெறும் நாற்பத்தி எட்டு வயதுடைய மனோஜ் அவர்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி திறந்த இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதா சொல்லப்படுது. மோசமான உடல்நிலையோட இருந்து எல்லா சிகிச்சைகளும் முடிஞ்சு சில நாட்களுக்கு முன்னாடி தான் மனோஜ் அவர்கள் வீட்டுல ஓய்வெடுத்து வந்திருக்காரு. இதுல கடந்த மூன்று தினங்களாகவே மனோஜ் அவர்கள் மோசமான உடல்நிலையோட இருந்ததா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இன்னைக்கு மாலை ஆறு மணி அளவுல யாருமே எதிர்பார்க்காத நிலையில மனோஜ் அவர்களுக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு உடனே உயிரிழந்தும் போயிருக்காரு. எந்த ஒரு அதிர்ச்சி செய்தி தான் இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. வெறும் நாற்பத்தி எட்டு வயதுல இப்படி ஒரு சோகம் ஏற்படணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய இழப்பானது இப்போ எல்லாருக்குமே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. manoj bharathiraja அவர்கள் தன்னுடைய அப்பா பாரதிராஜா அவர்கள் இயக்கிய தாஜ்மஹால் அப்படிங்கிற படம் மூலியமா முதல் முறையா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. தொடர்ந்து தமிழ் சினிமாவுல பல படங்களை நடிச்சு பிரபலமான நிலையில இவரும் தன்னுடைய தந்தை போல மார்கழி திங்கள் அப்படிங்கிற ஒரு படத்தையும் இயக்குனாரு. இப்போ மாரடைப்பு ஏற்பட்டு காலமாயிருக்கிற செய்தி தான் யாராலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.